ஹாய்ங்க, தேங்காய் பால் ஊற்றி சூப்பரான வெங்காய புளிக்குழம்பு தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இது கூட புளிக்குழம்பு அப்படின்னாலே நம்ம சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா லைட்டாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். ஸோ கடுகு வெந்தயம் போட்டு இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு நாலஞ்சு இல்லை பெரிய சைஸ் பூண்டாக இருந்ததுன்னா ஒரு ஏழு பல் பூண்டு போதும். ஸோ அதையுமே போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது மண் சட்டியில் செஞ்சிங்க அப்படின்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இருந்தால் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி நீங்கள் எப்போவும் செய்கிற கடாயிலே செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் முறித்து அதை கட் பண்ணாமல் அப்படியே முழுசாக சேர்த்திக்கோங்க. அப்போ தான் நம்ம எடுத்து அந்த சாப்பிடும்போது அந்த முழுசாக வெங்காயம் வந்து சூப்பராக இருக்கும். இந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. இது ஒரு கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்களே, அது வரைக்கும் வதங்கட்டும். பாருங்கள் கலர் எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு. இப்போது ஒரு மீடியம் சைஸ் தக்காளி முழுசாக அதையுமே சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டையுமே வதக்கி விட்டுருங்க. வெங்காயத்துக்கு உப்பு போட்டிருக்கோம் அப்படின்னால தக்காளிக்கு வேண்டாம். ஸோ அந்த உப்பே போதும். இது நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூட ஒரு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை. உங்கள் கருவேப்பிலை நிறையா சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. ஸோ அதையுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இதை ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிங்க அப்படின்னா நல்லா அப்படியே தக்காளி வெங்காயம்லாம் மசிஞ்சு நல்லா வதங்கிரும். அதுக்கப்புறமா நம்ம மசாலா சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள் தக்காளி நல்லா மசிஞ்சிருக்கு. இப்போ இது கூட மசாலா உங்கள்கிட்ட நீங்கள் புளிக்குழம்புக்குன்னு தனியாக வச்சுருந்தீங்கன்னா அது போட்டுக்கோங்க. ஸோ நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திருக்கேன். இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா ஒரு பிஞ்சளவு பெருங்காயம். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ இப்போ சைட்லேயே கொஞ்சமாக புளி தண்ணியை வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் குழம்புக்கு தகுந்தா போல் புளி சே புளியோட அளவு வந்து நீங்கள் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி போதும். ஸோ அதை வந்து கரைச்சி அதையுமே உள்ளே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுருங்க. நல்லா கொதித்து சுண்டி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம என்ன செய்கிறாங்கிறத பார்க்கலாம். இவ்வளோ தண்ணி ஊற்றுறேன் அப்படின்னு பார்க்காதீங்க. இது நல்லா சுண்டி வரும்போது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இதை அப்படியே ஒரு மூடி போட்டு வேக விடுங்க. நல்லா கொதித்து தண்ணி சுண்டி வரட்டும். ஸோ இப்போ பாருங்கள் தண்ணி நல்லா சுண்டி இருக்குது, குழம்புமே நல்லா திக்னஸாக இருக்குது. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் அதை வந்து உள்ளே சேர்த்திக்கோங்க. நான் வந்து ஒரு அரை தேங்காய் எடுத்திருக்கேன். அரை தேங்காயில் பாதி மட்டும் எடுத்துகிட்டு அதை நல்லா பிழிஞ்சு பால் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது திக்கான தேங்காய் பால், இதை ஊற்றிக்கோங்க. தேங்காய் பால் ஊற்றி செய்கிறீங்க அப்படின்னா அதை வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிவிடும், இல்லாட்டி அதை டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்காது.
ஸோ அவ்வளோதான். ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது மண் சட்டி அப்படின்றதுனால நான் லைட்டாக கொதிச்சோன்னே ஆஃப் பண்ணிட்டேன். இன்னுமே அந்த கொதிப்பு வந்து அடங்கலை பார்த்தீங்களா? ஸோ இதுதான் மண் சட்டிக்கு இருக்க பவர். அவ்வளோதான், எல்லாம் ஃபினிஷ் ஆகிடுச்சு. இப்போ எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியதுதான்.